ரஜினிகாந்த் நடித்த பேட்ட திரைப்படத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பார்த்து செல்வது மகிழ்ச்சி அளிப்பதாக இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் தெரிவித்துள்ளார். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த பேட்ட திரைப்படம் கடந்த 10ஆம் தேதி வெளியானது. இந்நிலையில் திருப்பூரில் பேட்ட படம் திரையிடப்படும் அரங்கில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் ரசிகர்களை சந்தித்து பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேட்ட திரைப்படம் வெளியான பிறகு ரஜினியை சந்தித்தது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாகவும், சமூக கருத்துக்களை படங்களில் வைப்பதால் எந்த எதிர்ப்பும் இல்லை என்றும் கூறினார்.
ஒரு படம் பண்ணிட்டு ஒரு டைரக்டராக ஒரு தேட்டருக்கு வந்தோம் அப்படின்னா எல்லாரும் வந்து படம் நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. தவிர்த்து நிறையா thanks சொல்கிறாங்க. அதான் ரொம்ப எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப thanks, super super தலைவர் அப்படி பண்ணி. ஸோ அது அது ஏன்னா இந்த அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். அது இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு எதிர்பார்க்கல. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.